இந்தியாவிலே மிக சுத்தமான நகரம் இது ஆப்ஷன் ஏ மும்பை ஆப்ஷன் பி இந்தூர் ஆப்ஷன் சி சென்னை ஆப்ஷன் டி டெல்லி ஆன்சர் ஆப்ஷன் பி இந்தூர் இந்தியாவில் இரண்டாவது பெரிய மாநிலம் இது ஆப்ஷன் ஏ ராஜஸ்தான் ஆப்ஷன் பி உத்திரப்பிரதேஷ் ஆப்ஷன் சி மகாராஷ்டிரா ஆப்ஷன் டி பிரதேஷ் ஆன்சர் ஆப்ஷன் டி மத்திய பிரதேஷ் இந்தியாவில் மிகப்பெரிய மாநிலம் இது ஆப்ஷன் ஏ பீகார் ஆப்ஷன் பி உத்தரப்பிரதேஷ் ஆப்ஷன் சி ராஜஸ்தான் ஆப்ஷன் டி குஜராத் ஆன்சர் ஆப்ஷன் சி ராஜஸ்தான் ஹிந்திக்கு அடுத்தபடியாக இந்தியாவில் பேசப்படும் மொழி இது ஆப்ஷன் ஏ தெலுங்கு ஆப்ஷன் பி பெங்காலி ஆப்ஷன் சி தமிழ் ஆப்ஷன் டி மராத்தி ஆன்சர் ஆப்ஷன் பி பெங்காலி எந்த கிரகம் சிவப்பு கிரகம் என்று அழைக்கப்படுகிறது ஆப்ஷன் ஏ விருடி ஆப்ஷன் டி வியாழன் ஆப்ஷன் சி சனி ஆப்ஷன் டி செவ்வாய் ஆன்சர் ஆப்ஷன் சி செவ்வாய் இந்தியாவில் அதிக மாநிலங்கள் வழியாக பாயும் நதி இது ஆப்ஷன் ஏ கங்கை ஆப்ஷன் பி கோதாவரி ஆப்ஷன் சி கிருஷ்ணா ஆப்ஷன் டி நர்மதா ஆப்ஷன் ஏ கங்கை பாரதிய ஜனதா கட்சியின் பழைய பேர் என்ன ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி காங்கிரஸ் ஆப்ஷன் சி ஜனதா கட்சி ஆப்ஷன் டி பாரத் சமிதி Eins, Option E, Jenna ഡാക്ടർ സി ഡി രാമൻ എന്തവരുടെ നോബൽ പെർസ് പെക്ടർ ആപ്ഷൻ എ ആയിരത്തി തൊള്ളായിരത്തി ഇരുപത്തി എട്ട് ആപ്ഷൻ ബി ആയിരത്തി തൊള്ളായിരത്തി മുപ്പത് ആപ്ഷൻ സി ആയിരത്തി തൊള്ളായിരത്തി മുപ്പത്തി രണ്ട് ആപ്ഷൻ ഡി ആയിരത്തി തൊള്ളായിരത്തി ഇരുപത്തി അഞ്ച് ആൻസർ ആപ്ഷൻ ബി ആയിരത്തി തൊള്ളായിരത്തി മുപ്പത് ഇന്ത്യാവും മുതൽ മകിർ ആൾ യാർ എ സജി നായിഡു ആപ്ഷൻ ഡി പാട്ടി ആപ്ഷൻ സി ഇന്ദിരാതി ஆப்ஷன் பி பாத்திமாபட்டேன் இந்திய ராணுவ தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது ஆப்ஷன் ஏ ஜனவரி பதினஞ்சு ஆப்ஷன் பி ஆகஸ்ட் பதினஞ்சு ஆப்ஷன் சி ஜனவரி இருபத்தாறு ஆப்ஷன் டி டிசம்பர் நாலு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஜனவரி பதினைந்து